குழு நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இது மயிலாடுதுறை மாவட்டம் நரசிங்கநத்தம் என்னுடைய வயலில் தான் இருக்கோம். பூங்கார் நெல் சாகுபடி. இந்த வரப்பெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த கருணை போன வருஷம் வெட்டிட்டு அப்படியே வெட்டி காய போட்டது. அதிலே திருப்பி அப்படியே அதை தள்ளிட்டு கொஞ்சம் போல் இந்த வீட்டில் கிடந்த குப்பையை கொண்டு வந்து அந்த சரிவில் போட்டு அதில் போட்டுவிட்டோம். இந்த வெண்டையெல்லாம் தானாக முளைச்சி வந்தது போன வருஷம் காய்ச்ச விதையிலேருந்து. கருணையெல்லாம் வந்துட்டுருக்கு. நெட்டுக்க பார்த்திங்கன்னா தெரியும் வந்துட்டுருக்கு. இதில் இடையில ஒன்று ரெண்டு புல் முளைக்கும். அது இப்போது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் அந்த முனையிலேருந்து அப்படியே நெடுக்க புல் அப்படியே பிடுங்கிட்டேன். அது மாட்டுக்கு சும்மா ஒரு ஓய்வாகவும் பொழுதுபோக்காகவும் ஒரு ஒரு மணி நேரம். இன்னும் ஒரு மணி நேரம் பிடுங்கிட்டோம்னா அந்த பக்கமும் சரியாயிடும். இது போன வருஷம் நம்ம கண்ணில் அம்படாமல் தப்பிச்சு ஏமாற்றி கொடி காஞ்சி போயிடும். தை மாதம் கொஞ்சம் லேட்டாச்சுன்னா எங்கே இருக்குதுன்னே தெரியாது. அந்த மாதிரி ஏமாற்றி இந்த ரெண்டு செடியும் தப்பிச்சு இப்போ திருப்பி வளருது. வெண்டையெல்லாம் கிளம்பி வந்துட்டுருக்கு. இதில் அந்த சரிவில் இருந்த ஒன்று ரெண்டு புல்லெல்லாம் பிடுங்கி இருக்கிறேன். மிச்சம்லாம் மாட்டுக்கு ஒரு ஒரு மணி நேரம் அவ்வளோதான். களை எடுப்பு முடிஞ்சிட்டு இதுக்கப்புறம் இந்த வயலில் இருக்கிற ஈரம் உங்களுக்கே தெரியும். வயலில் இருக்கிற ஈரம் ஏறி வந்துட்டுருக்கு. நல்லா பொல பொலப்பான மண் கண்டம் நெடுக்க பாருங்கள். நல்லா பொல பொலப்பானா கோடையில் வெட்டி காய போட்டதுனால பொல பொலப்பான மண் இந்த வரப்பில். இது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து கிழக்கு பகுதி இப்போ நீங்கள் பார்க்குறது. அப்படியே பார்த்திங்கன்னா இது வந்து மேற்கு பகுதி. சூரியன் வந்து மறையிற தருவாயில் இருக்குது. அப்போது இது வந்து வடக்கிலிருந்து தெற்க போகிற வரப்பு. இது வந்து வடக்கிலிருந்து தெற்க போகிற வரப்பு. இந்த பகுதியில் இது வந்து கிழக்கு கிழக்கு பகுதியிலேருந்து சூரியன் மேற்க வந்து மறையிற வரைக்கும் நல்ல முழு வெளிச்சம் வந்து இதில் போடும். இதில் இதில் வந்து காய்கறி பயிர்கள் வந்து வைக்கலாம். சரியா? அப்படி தான் நம்ம ஏற்கனவே சொல்லி கொடுத்துருக்குறோம். இந்த வடக்கிலிருந்து தெற்க போகிற வரப்புலலாம் மரங்கள் வைக்கலாம். சாரி, கிழக்கிலிருந்து மேற்க போகிற வரப்பில் மரங்கள் வைக்கலாம். வடக்கிலிருந்து தெற்க போகிற வரப்பு அது முழுசாக வெயில் படும். ஏன்னா கிழக்கிலிருந்து சூரியன் உதிச்சு மேற்க போய் மறையுது, அதில் நல்லா வெயில் படும். அதனால் அதில் காய்கறிகள் வைக்கலாம். இந்த மாதிரி வரப்போட சரிவுகளை நம்ம கொத்தி விட்டு கோடையில் புரட்டி விட்டு ஒரு பாதி வரப்பு, முழு வரப்பும் நம்மளுதாக இருந்தாலும் நிறையாவே புரட்டலாம். இது ரெண்டு பேருக்கும் பொதுவான வரப்பு. அதனால் அவங்க சத்தம் போடுவாங்கன்னு இதெல்லாம் நானே வயலை வந்து துத்து போட்ட வரப்பு இது. பார்த்திங்கன்னா தெரியும், இங்கெல்லாம் சின்னதாக இருக்குது பாருங்கள் வரப்பு ஒல்லியாக. ஏன்னா வரப்பு வச்சா வீணாக போய்டும், மண் விளையிற விளைச்சல் வீணாக போய்டும் அப்படின்னு நினைப்பாங்க அவங்க.
இதுலேயும் நம்ம வந்து லீஸுக்கு, அதாவது குத்தகைக்கு எடுத்து நட்டுக்கிட்டு இருக்கோம் அதை. இது வந்து நம்ம சொந்த நிலம். அதனால் நிலம் குறைஞ்சாலும் பரவாயில்ல அப்படின்னு நான் பெரிய வரப்பாக போட்டுக்கிட்டேன். சரிங்களா? பெரிய வரப்பாக அகலமாக போட்டேன். அதனால் பாதி வரப்பை நான் கோடையில் இந்த கிழங்கு பயிரெல்லாம் வெட்டி எடுத்துக்கிட்டு இருக்கு பாருங்கள், இந்த கிழங்கெல்லாம் வெட்டி எடுத்துக்கிட்டு திருப்பி காய விட்ருவோம் கோடையில். அந்த காஞ்சி கிடக்கிற இடத்துல அடுத்த வருஷம் திருப்பி அந்த மண்ணை அப்படியே தள்ளிட்டு அதில் நெடுக்கிலும் கிழங்கு வச்சுருவோம். சரிங்களா? அப்படி தான் நெடுக்க பார்த்திங்கன்னா வந்துக்கிட்டு இருக்குது. இதில் இடையில பார்த்திங்கன்னா இந்த புல் ஒன்று ரெண்டு முளைக்கிது பாருங்கள். இது என்ன செய்யணும், சும்மா இடையில எப்பாச்சும் ஒரு தடவை பிடுங்கி விட்டால் போகிறோம். இல்லைன்னா என்ன ஆகும், அந்த ஈரம் இருக்குது பாருங்கள், நெடுக்க ஈரம் தெரியும் உங்களுக்கு. அதில் என்னாகும், நிறைய மண்டிரும். சரி, சும்மா ஒரு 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 ரெண்டு மணி நேரத்தில் முடிஞ்சிடும்னு வைங்களேன். இந்த நீட்டுக்கு இது எப்படியும் ஒரு ஒரு இரநூறு அடி இருக்கும், இரநூறு அடி நீட்டு இருக்கும்னு நினைக்கிறேன். இல்லை ஒரு நூற்றம்பது அடியாவது இருக்கும்னு அளந்து பார்த்ததில்ல. இதே ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்தில் பார்த்தீங்கன்னா எட்ட எட்ட எங்கேயோ ஒன்று ஒரு செடி தான் தெரியும், அந்த களை செடிகள். அதை மட்டும் அப்படியே பிடிங்கிடலாம். அந்த ஆடு வந்து இந்த பகுதியில் நான் தான் திறந்த வெளியாக இருக்கும்னு சொன்னேன்னா, ஆடுகள் வந்து இந்த வெத்தலை வள்ளி கிழங்க மேய்ஞ்சிருச்சு. அதை தாண்டி அந்த கொடி வழியாக வந்து காம்பு வழியாக வந்து மேலே துளுத்து நட்டவனை காப்பாற்றணும்னு மேலே வந்துக்கிட்டு இருக்கு. அதை பார்க்குறோம் நம்ம. சரியா? அந்த மரங்களுக்கெல்லாம் வெ வெற்றலை வள்ளி கிழங்கு, இது நெடிக்கிலும் கருணை கிழங்கு வந்துட்டுருக்கு. வயலில் ஈரம் வந்துட்டு தான் இனிமேல் தென்னை மரங்களுக்கெல்லாம் உயிர் வந்துடும். முருங்கை மரம் தழைஞ்சிரும். முருங்கை மரம் தழைஞ்சு நிற்கிது பார்க்குறீங்க. இந்த மூலையிலெல்லாம் முருங்கை மரம். வயல் நல்லா பசுமையாக உரம் போட்டது மாதிரி பசுமை. இந்த வருஷம் கொஞ்சோண்டு குப்பை எருவு கொஞ்சோண்டு வரப்பில் அடித்தது போக ஒரு ஒரு ட்ரக்கு டிராக்டரில் டிப்பர் இருக்கும், அதை அடித்து நிறைய விட்டோம். சரியா? இனிமேல் தென்னையெல்லாம் திருப்பி கோடை முடிஞ்ச பிறகு திருப்பி இப்போ எல்லாம் நல்லா மட்டையெல்லாம் பசுமையாக வந்துட்டுருக்கு. இதுதான் கள நிலவரம். சரியா? இது வந்து கிட்டத்தட்ட இன்னும் ஒரு மாதத்தில் கதிர் வந்துடும். எவ்வளோ விரைவான வளர்ச்சின்னு பாருங்கள். இன்னும் ஒரு மாதத்துக்குள்ளே இது கதிர் வந்துடும். இன்னும் ஒரு ஒன்றரை மாதத்துக்குள்ளே கதிர் வந்து காய் மடைக்கணும். இன்னும் ஒரு நாற்பத்தஞ்சு நாள் ஐம்பது நாளுக்குள்ளே இது அறுவடைக்கே வந்துடும். அறுத்துட்டு அடுத்தது திருப்பி தாளடி நட்டுருவோம். சம்பான்னு சொல்லுவோம், தாளடின்னு சொல்லுவோம். அதை நட்டுருவோம். அடுத்தது தை மாதம் அறுத்துட்டு திருப்பி உளுந்து பயிர். இதுதான் வேலை இல்லாத விவசாயம், அல்லது எப்படி சொல்லுவோம், மிக குறைந்த வேலையில் செய்கின்ற வேளாண்மை. இந்த கருவேப்பிலையெல்லாம் தானாகவே முளைச்சி வர்றது தான். வரப்பு நெடுக்க முளைச்சி வருது. இதுவும் அந்த வெற்றிலை வெள்ளி கிழங்கு தான். ஆடு மேய்ஞ்சி துளுத்து திருப்பி எப்படியும் போராடி வளர்ந்து நம்மளை காப்பாற்றும். சரியா?
இது வாழை பல தலைமுறைகளாக வாழ்ந்துட்டுருக்கு. கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு மேலே வாழையடி வாழைன்னு சொல்லுவாங்க, அது மாதிரி வளர்ந்து வந்துட்டுருக்குது. கடையிலலாம் முறிஞ்சு விழுந்து காற்றுலலாம் பார்த்துருப்பீங்க. திருப்பி அது பாட்டில் கிழங்குல வரும் வரும். கோடையில் எல்லா பழத்தையும் கொட்டிட்டு திருப்பி புளிய மரம் முழுசாக பூவோடு குலுங்கி நிற்கிது. இது அந்த பக்கத்தில் இருந்த திடலில் இருந்த காடுகள் ஒழிஞ்சுது. இது ஒரே காடாக இருக்கும், ஏற்கனவே பார்த்துருப்பீங்க. இந்த வருஷம் விற்றுட்டாங்க, அந்த காடுகள் கொஞ்சம் ஒழிஞ்சுது. அதனால் நல்ல வெளிச்சம் இருக்குது. இந்த வருடம் இன்னும் நல்லாவே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை. இதெல்லாம் பறவைகள் எச்சத்தில் முளைச்ச கருவேலை க கருவேப்பிலை இது. சரியா? தென்னை எல்லாம் திருப்பி புதுசாக குறும்ப வைக்க ஆரம்பிக்குது. இதுதான் இன்னும் வந்து ஒரு மகசூல் கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறு தொண்ணூறு நூற்றி பத்து நாளில் அறுப்போம். அறுக்கும்போது இருபது முப்பது நாள் நாற்று கையில் இருக்கும். இதை அறுத்த உடனே உடனடியாக உழுதுட்டு அந்த அறுத்த சேத்தை நல்லா கலக்கிட்டு டிராக்டரை வச்சு ஓட்டிட்டு திருப்பி நட்டுருவோம். வரப்பு பயிர்கள் தை மாதம் அறுவடைக்கு வரும். மற்றபடி காய்கறிகள் எல்லாம் நெடுக்கிலும் இருக்குது. அதை அடுத்த பதிவில் கொண்டு வரேன். நன்றி, வணக்கம்.